Tamil சொந்தங்களே அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் M. Selvi. நான் வந்து President of Socio Economy India Selangor President. அது மட்டும் இல்லை, நான் வந்து Vice President of Malaysian Tamil Sangam national level and also Managing Director of SG edu. So ஒரு சின்ன சிந்தனை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேங்க. சோஷியோ எக்கனாமி பற்றி தான் நான் மெயினாக இன்றைக்கி நான் சிந்தனைக்கு எடுத்துகிட்டு வர போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம இந்தியர்கள் பிஸ்னஸ் செய்கிறோம், அது பெரிய பாராட்டக்கூடிய விஷயம், ஆமாம் இல்லைங்களா? So we need to support each other. அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். எல்லாரும் அந்த ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்ணோம். Let's say நம்ம ஒரு பிஸ்னஸ் போகிறோம், ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம், ஒரு உணவகம் போய் சாப்பிட்றீங்க. அங்கே உங்களுக்கு ஏதாவது திருப்தி இல்லைன்னா என்னங்க செய்யணும்? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த அணுகுமுறை ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடனே டிக்டாக்ல போடாமல் என்ன செய்யணும், அந்த கவுண்டரில் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் அணுகி கால் பண்ணி பேசி நீங்கள் சொல்லலாம், உங்களோட குறைகளை சொல்லலாம் பாருங்க. அதுதான் ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு அணுகுமுறைன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தவறாக சொன்னோமா என்னங்க ஆகும், நம்ம சோஷியோ எக்கனாமி வந்து இஃபெக்ட் பண்ணும், இந்தியர்களோட எக்கனாமிக் லெவல் வந்து இஃபெக்ட் பண்ணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆமாம் இல்லைங்களா? ஸோ அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் திறந்து நிறைய பிரான்ச் இருக்குன்னா எப்படிங்க, கண்டிப்பாக அவங்க பெரிய பிராண்டாக தான் இருக்கணும், ஆமாம் இல்லைங்களா? இல்லைன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் திறந்து they can't open another one, அதையும் அவங்களோட மெயின்டைன் பண்ண முடியாது, because it's not easy. So அந்த சாப்பாடு நல்லா இல்லாமையாங்க அவங்க திறக்க முடியுது அத்தனை பிரான்ச்? லாஜிக்காக இல்லைங்களா? ஆமாம் தானுங்களா? இட்ஸ் பயங்கரமான ஒரு லாஜிக்னு சொல்லலாம். ஸோ அது நீங்கள் பார்க்கணும். ஸோ அந்த அணுகுமுறை தான் சொல்கிறேன். உங்களோட உரிமை, நீங்கள் என்ன வேணால் பேசலாங்க, நீங்கள் உங்களோட என்ன வேணால் பேசலாம். அந்த அணுகுமுறை let it be professional so that it won't affect our Indians business. அதுதான் நான் சொல்ல வரேன், அந்த சிந்தனை தான் நான் சொல்ல வரேன் பாருங்க. அடுத்து நீ பார்த்தீங்கன்னா நிறைய மெல்லேஸ் சைனீஸ் வந்து சாப்பிட்றாங்க நம்ம இந்திய கடைங்களில், ரெஸ்டாரண்ட்டில். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கூட இந்த மாதிரி ஒன்றுமே பண்ணவே இல்லைங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, செடாப்லா பனானா லீஃப் செடாப் அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க, ஆமாம் இல்லைங்களா? அவங்களே சப்போர்ட் பண்ணும்போது நம்ம எங்கெங்கே இருக்கிறோம்? We support each other. நம்ம எல்லாருமே நல்லா வரணுங்க, அதுதாங்க எங்களோட நோக்கம். எல்லாமே நல்லா வரணும். தமிழன் என்று சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்லுடா, அதாங்க நம்ம வேணும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.